ஜெயலலிதா இல்லாததால் அதிமுக அமைச்சர்களுக்கு துளிர்விட்டு போய்விட்டதாக தேமுதிக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டெங்கு, பன்றி காய்ச்சல் உள்ளிட்ட மக்கள் பிரச்சனைகள் உள்ளது என்றும் அவற்றை தீர்க்க வேண்டிய அமைச்சர்கள் சர்க்கார் திரைப்படத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டினார். சென்சார் செய்யப்பட்டு வெளியான சர்க்கார் படத்தில் சில காட்சிகளை நீக்க வேண்டும் என்றால் சென்சார் போர்டு எதற்கு என பிரேமலதா விஜயகாந்த் கேள்வி எழுப்பினார்.
இன்னைக்கு சினிமால வந்து ஏதோ ஒரு சீன் வந்தது, அந்த காட்சிகள் நீக்கப்பட்டாதான் வந்து வரணும் அப்படின்னா, அப்ப சென்சார் அப்படின்றது என்ன இருக்கு? ஒரு திரைப்படத்திற்கு சென்சார் செய்யப்பட்டு விட்டால் அந்த திரைப்ப திரைப்படம் வந்து நிச்சயமாக அனுமதிக்கப்பட்டது. அதற்கு சென்சார் ஆன படத்தை வந்து தடை செய்ய முடியாது. அப்படிதான். அப்போ சென்சார்ல சென்சார் பண்ணவங்க தப்பா பண்ணியிருக்காங்களா அப்படிங்கறது இங்க கேள்வி வருது. ஜெயக்குமார் சொல்றாரு, அம்மா இல்லாததுனால நடிகர்களுக்கெல்லாம் துளிர் விட்டு போயிடுச்சு அப்படின்னு ஜெயக்குமார் சொல்றதா நீங்க சொல்றீங்க. ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், இன்னைக்கு ஜெயலலிதா இல்லாததுனால அமைச்சர்களுக்கே துளிர் விட்டு போன மாதிரி தான் இருக்காங்க. இப்ப நடிகர்களுக்கு மட்டும் துளிர் விட்டு போல, முதல்ல அதிமுக மந்திரிகளுக்கே ஜெயலலிதா இல்லாதது துளிர் விட்டு போயிருக்குது அப்படின்றத இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.